ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போது இந்த வீடியோவில் என்ன காமிக்கிறேன்னா, பாப்பண்ணாங்கிறவர் வந்து இந்த லேண்டனா வீடுங்க. இதுக்கு பேர் வந்து லேண்டனா. இந்த மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம தேனியோ இல்லை மதுரை சைடெலாம் வந்து அந்த அளவுக்கு நான் பார்த்ததில்ல. அங்கெல்லாம் வந்து கருவேல் மரம். இந்த ஓசூர் பெங்களூர் சைடெலாம் வந்து இந்த லேண்டனாங்கிற ஒரு வீடுங்க. இது என்னென்னா, அந்த இலையில கூட லேசாக ஒரு முள் மாதிரி இருக்கும். அந்த ஸ்டெம்மு பிரான்ச்சு கீழேருந்து ஒரு சின்ன முள் மாதிரியே இருக்கும் அது. அதனால் அதை வெட்டும் போது ரொம்ப உஷாராக வந்து வெட்ட வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து நம்ம ஊர் நாசமாக போகணும்னு சொல்லிட்டு இந்த செடியை கொண்டு வந்து இங்கே விட்டுருக்காங்க போல். அதனால் இங்கே சும்மா இருந்தால் தரிசு நிலம் எல்லாம் இந்த மாதிரி வந்துடுது. இப்போ அவரே பண்ணுறாருன்னா அவருக்கு மேலேயே நிறைய ஸ்க்ராச்சஸ் வந்து ஆகுது. அது அந்த மாதிரி அனுபவமான ஆளுங்க தான் அந்த மாதிரி அந்த கரெக்டாக அது உள்ள எந்த பிரான்ச்சை போட்டு பெரிய அருவா ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டு வெட்டுறாங்க. இது இருந்தால் எங்கே இருந்தாலும் உடனே தூக்கிடுங்க, இல்லைன்னா அது ஊர் ஃபுல்லாக அந்த இடம் ஃபுல்லாக காலி ஆகிடுது. Okay, thank you, bye.